Gujarat விமான விபத்து, 204 பேர் உயிரிழந்ததாக தகவல். Gujarat தின் ஆமதாபாத்தில் இருந்து லண்டன் செல்ல புறப்பட்ட AirIndia பயணிகள் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. லண்டன் புறப்பட்ட AirIndia விமானம் ஒரு மருத்துவர்கள் விடுதியில் மோதியதாக ஆமதாபாத்தில் உள்ள ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி ANI செய்தி முகமையிடம் தெரிவித்துள்ளார். விபத்து நடந்த இடத்திலிருந்து 204 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக ஆமதாபாத் காவல்துறை தலைவர் பிபிசியிடம் தெரிவித்தார். அவர்கள் அனைவரும் விமானத்தில் இருந்தவர்களா அல்லது விமானம் விபத்துக்குள்ளான பகுதியில் இருந்தவர்களா என்பது தெரியவில்லை. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் பதிவில், ஆமதாபாத்தில் நடந்த சோகம் அதிர்ச்சி மற்றும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இது வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட வகையில் இதயத்தை உடைக்கிறது. இந்த சோகமான நேரத்தில் எனது எண்ணங்கள் பாதிக்கப்பட்ட அனைவருடனும் உள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ பாடுபடும் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் தொடர்பில் இருந்தேன் என்று கூறியுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களின் நிலை என்ன? AirIndia விமானம் விமான நிலையத்தின் அருகே இருந்த மருத்துவர்கள் விடுதியின் மீது மோதியதைத் தொடர்ந்து சுமார் 50 முதல் 60 மருத்துவ மாணவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அகில இந்திய மருத்துவ சங்க கூட்டமைப்பு FAIMA தெரிவித்துள்ளது. 5 மாணவர்களை காணவில்லை என்றும் குறைந்தது 2 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாகவும் FAIMA சங்கம் கூறுகிறது.